To Face Mask திறக்கமே ஆராத்தி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான ரீசன் பின்னணியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து ஆளுமையாக செயல்படுவார் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எல்லாருமே வந்து அவர்கிட்ட வந்து கட்சியை ஒப்படைச்சாங்க. தலைவர் பொறுப்பு நீ தான் வரணும், ஒற்றை தலைமை சொல்லிட்டு ஏற்றி விட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஆனால் அது மிகப்பெரிய சிக்கலாக முடிஞ்சுச்சு. எல்லா மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இயங்கலை, பொதுச் செயலாளராகவே இயங்குறாங்க. ஸோ உதாரணம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை தனித்து முடிவு எடுக்க முடியல. ஸோ நம்மளுக்கு தெரியும், வன்னியரில் மிகப்பெரிய லெவலில் ஆளுமையாக இருக்கார் நம்ம தெரியும் CV Shanmugam. CV Shanmugam வந்து அவர்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணாமல் எடுக்க முடியல முடிவை. அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும் எஸ்பி வேலுமணிகிட்டையும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட கலந்து ஆலோசனை பண்ணிட்டு தான் முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலை உண்டாயிருச்சு. ஜெயலலிதா இருக்கும்போது தனித்து அவங்களே முடிவெடுப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து தனி பலத்தோட இல்லை, இவங்களோட பலத்தோட தான் இருக்கான்னு தெளிவாக தெரியுது. ஸோ இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து இவங்களுக்கு மிகப்பெரிய சலுகை எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கும்போது, அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது தான் கொடுத்தாங்க. நம்ம தெரியும் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமியோட இணைஞ்சதுக்கு மெஜாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. அப்போ கை கொடுத்தது ஓபிஎஸ், இணைய சொன்னது பாஜக. ஸோ அதன்படி தான் ஓபிஎஸ் நடந்துக்கிட்டாரு. ஆனால் இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு முடிவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. ஸோ இதன் விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு அப்புறம் எடப்பாடி பழனிசாமி உட்பட அவங்க குரூப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருவாங்கன்ற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.